அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள், அதிமேதகு ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்களை எமது மாவட்ட மக்களின் சார்பாக நாங்கள் வரவேற்கின்றோம். உங்களுடைய
முற்றாக இல்லாதொழிக்கும் பொருட்டு
அனைவருடனும் ஒன்றிணைந்து
அனைவருடனும் ஒன்றிணைந்து
பாடசாலை எனது முழு பலத்துடனும்
எனது முழு பலத்துடனும் அர்ப்பணிப்புடனும்
அர்ப்பணிப்புடனும் செயற்படுவேன் என
செயற்படுவேன் என
இத்தால் உறுதியளிக்கின்றேன்.
இத்தால் உறுதியளிக்கின்றேன்.
நிழலானாய் இன்று மீளா அடிமை ஆகிவிட்டாய். நீயே நிஜத்தும் நிழலானாய் இன்று மீளா அடிமை ஆகிவிட்டாய்.
ஒருங்கிணைக்க வேண்டும்.
இந்த போதை வஸ்து பொருட்களாலும் குடிபாவனை பொருட்களாலும் பெண்களாகிய நாம் நேரடியாக ஏற்படுத்துகின்றது.
போதைப்பொருள் பாவனையை இல்லாதொழிப்பதற்காக அரசாங்கம் எவ்வாறான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது?
எமது மாவட்டத்தை இவற்றை கட்டுப்படுத்துவதற்கு மிக முக்கியமாக இந்த மதுபான சாலைகள் குறைக்கப்பட வேண்டிய தேவை இருக்கு.
ආදරණීය දරුවනි, දෙමව්පියනි, හිතවතුනි, මිත්‍රවරුනි.
அனைத்து அரசாங்க உத்தியோகத்தர்களே,
මම අද විශේෂයෙන්ම උතුරු ප්‍රදේශයට, යාපනයේ ප්‍රදේශයට
இதற்கமைய பாடசாலை மாணவர்களுக்கு சின்னம் அணிவித்தல் நிகழ்விலே முதலாவதாக நாங்கள் இங்கே அந்த மாணவர்கள்
ගුණවර්ධන මැතිතුමන්ටත් ආරාධනා කරනවා.
பாடசாலை மாணவர்களுக்கு மேன்மை தங்கிய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் தற்போது வழங்கி வைத்துக் கொண்டிருக்கிறார். கல்லூரி மாணவன் கே ரவிகரன். அவரை அடுத்து இருக்கின்ற இந்த நேரத்தில் நாங்கள் அழைக்கிறோம்.
පාසල් සිසුන් පස් දෙනෙකු සඳහා නිල ලාංඡන පී.එච්. සිල්වා මහත්මයා, උතුරු පළාත් නාවික ආඥාපතිතුමන්. ඉන් අනතුරුව ලෙෆ්ටිනන්ට් කමාන්ඩර් BGIP Bogahadeniya මහත්මයා.
இந்த விருது வழங்குவதற்காக செயலாளர் திருமதி எழிலரசி அண்ணன் யோகநாயகம்.